வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானை ஆறு நாட்களில் விரதம் இருந்து வழிபடும் விரதமாகும். இந்த விரதத்தின் போது கந்த சஷ்டி கவசம் மற்றும் திருப்புகழ் பாடல்களை பாடி கந்த புராணத்தை கேட்பது வழக்கமாகும். பொதுவாக காலை மற்றும் மாலை வேளைகளில் குளித்து பூஜை செய்வது, பகலில் உபவாசம் இருந்து இரவில் பால், பழம் போன்றவற்றை உண்டு விரதத்தை கடைபிடிப்பார். கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முறை: ஐப்பசி மாத வளர்பிறையில் வரும் சஷ்டி திதியில் ஆறு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. தீபாவளி பண்டிகைக்கு பிறகு வரும் இந்த விரதம் ஏழு நாட்கள் சூர சம்ஹாரத்துடன் நிறைவடைகிறது. பூஜை: காலை மற்றும் மாலை வேளைகளில் நீராடி பூரணமாக கும்பம் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பகற்பொழுதில் உணவு உட்கொள்வதை தவிர்த்து இரவு பால், பழம் போன்றவற்றை மட்டுமே அணு அருந்த வேண்டும். சிலர் ஒரு வேளை உணவு சாப்பிட்டு இரண்டு வேளை பட்டினியாக இருக்கலாம். பாடல்கள் மற்றும் பாராயணம்: கந்த சஷ்டி கவசம் மற்றும் திருப்புகழ் பாடல்களை பாடுவது மிகவும் சிறப்பு. கோயில்களின் தரிசனம்: ஆறு நாட்களும் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது மிகவும் அவசியம். மனநிலை: விரதத்தின் போது மனதில் கவலை, சந்தேகம் இல்லாமல் சந்தோஷமாக மனதுடன் இருக்க வேண்டும். பாராயணம்: கந்த புராணத்தை கேட்பது மிகவும் அவசியம். விரதத்தின் பயன்கள்: கந்த சஷ்டி விரதத்தின் போது அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றும் என்பது நம்பிக்கை. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு கந்த சஷ்டி விரதம் இருப்பதால் முருகனே குழந்தையாக அவதரிப்பார் என்பது ஐதீகம். கந்த சஷ்டி கவசத்தை பாடுவது வல்வினைகள் நீங்கி வாழ்வில் வளத்தையும் நலத்தையும் தரும். மனதில் இருக்கும் பயத்தை அகற்றி எதிரிகளை விலக்கி வெற்றியை தேடித்தரும். குறிப்பு: சில சமயங்களில் கந்த சஷ்டி விரதத்தை ஏழு நாட்கள் கடைபிடிப்பவர்களும் உண்டு. இது அவரவர் நம்பிக்கையை சார்ந்தது. கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானின் முழு பலன்களையும் பெறுவீர்களாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.